மனம் குறை குறை உள்ளவராக இருந்தாலும் கூட இன்று ஒரு தாய் கடைசி வரைக்கும் அவரை பாதுகாத்து வருகிறார் என்றால் அது அல்லாஹினுடைய மிகப்பெரும் ஒரு கிருமை பெண் குழந்தையை பற்றி பெருமானார் இஸ்லாம் அவர்கள் நமக்கு அதிக மதியமாக சொல்லி தந்திருக்கிறார்கள் எவர் அவருடைய வீட்டில் இரண்டு பெண் குழந்தைகளை பெற்றெடுத்து அவர்கள் சரியான முறையில் வளர்த்து எடுத்து ஒரு குழந்தையாக அவர்கள் வளர்த்தார்கள் என்றால் நாளை மறுமையில் அவர்களுக்கு சொர்க்கம் நிச்சயம் என்பதாக பெருமானார் சுலதா அலி இஸ்லாம் அவர்கள் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள் அல்லாஹ் இந்த குழந்தையை நமக்கு கொடுத்தாலும் கூட இந்த குழந்தையின் மூலம் நமக்கு ஒரு புரோஜனம் இருக்கின்றது இந்த குழந்தையை நாம் கடைசி வரை வளர்த்தெடுத்தோம் என்றால் இந்த குழந்தையின் மூலம் நமக்கு அல்லா சொர்க்கத்தை கொடுக்கிறார் என்ற ஒரு எண்ணத்தோடு நாம் அந்த குழந்தைகளை வளர்த்தோம் என்றால் அல்லாஹ் சுபஹான தாலா இந்த உலகத்திலும் சரி நாளை மறுமையிலும் சரி அல்லா மிக பெரும் ஒரு கிருபி அல்லாஹ் நமக்கு தர இருக்கின்றான் وَتَوَاصَوْا بِالصَّبِرِ وَتَوَاصَوْا بِالصَّبِرِ وَتَوَاصَوْا بِالْمَرْحَمَةِ السلام عليكم ورحمه الله وبركاته وعليكم السلام ورحمه الله نحمدكم الله على الله الكريم الله ورحمه الله ورحمه الله ورحمه الله ورحمه الله ورحمه ஜும்மாவில் அறிவிப்பு செஞ்சு ஞாயிற்றுக்கிழமை அவங்கள பள்ளிக்கு வர வச்சு தகவல் எடுப்போம் சரி நாற்பது குடும்பம் தானே இருக்குது நம்ம நேரடியாக போய் தகவல் எடுப்போம் அப்படின்னு காலையில் ஒரு எட்டு மணியிலேருந்து ஆரம்பித்தோம் அந்த நாற்பது குடும்பத்துக்கு எட்டு மணிக்கு ஆரம்பித்து மதியானம் ஒரு மணி வரையே நாங்கள் பதிவு பண்ணோம் அதில் ஒரு ரெண்டு குடும்பத்தை நான் பார்த்தேன் அதை இன்றைய காலத்தில் பெற்றோர்கள் பிள்ளைகளை வளர்க்கக்கூடிய விஷயத்தில் எப்படி பொடுபோக்காக இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம அன்றாட பார்க்குறோம் சமீபத்தில் கூட நான் ஒரு வீடியோ பார்த்தேன் என்னென்னா ஒரு தாய் ஐந்து வயது ஒரு பெண் பிள்ளை தவழ்ந்து செல்லக்கூடிய ஒரு சின்ன குழந்தை ரெண்டு குழந்தையுமே ஒரு இடத்துல விட்டுட்டு போயிட்டாங்க அந்த குழந்தை தவழ்ந்து தவழ்ந்து அப்படியே வருது அதை கூட கண்டுக்கிடாமல் அந்த தாய் வந்து அப்படி விட்டுட்டு போயிட்டாங்க இன்றைய காலத்தில் இது நடந்து கொண்டு ஆனா ஆனால் இந்த சர்க்கந்தி அந்த ஊருக்கு போகும்போது ஒரு ரெண்டு குடும்பம் அந்த ரெண்டு குடும்பத்தில் ஒரு குடும்பத்தில் போய் தகவல் எடுக்கும்போது இருபது வயசு ஒரு பெண் இருபது வயசு ஒரு பெண் அந்த பெண்ணுடைய தகவலை எடுக்கும்போது அந்த பெண் வந்து பிறவிலேயே ஊனமுற்றவங்க அதாவது மனநலம் குறைவுள்ள ஒரு பெண்ணாக இருந்துருக்காங்க அதான் நான் பக்க வெளியே வாசலேருந்து கணக்கு எடுத்துகிட்டு இருக்கேன் அந்த பெண் வந்து பக்கத்தில் தான் இருக்காங்க அதை கூட நான் கவனிக்கலை திடீர்னு சவுண்டு ஓடும்போது தான் பார்க்கும்போது தான் அவங்க சொல்லக்கூடிய அந்த பெண் பக்கத்துலேயே இருக்கிறாங்க கத்திக்கிட்டே இருக்கிறாங்க நான் இரு போகிற வரைக்கும் கத்திக்கிட்டே தான் இருந்தாங்க அதுக்கப்புறம் தான் அவங்க தான் இந்த மன கொஞ்சம் மனக்குழைவு இது இதானுங்க அப்படின்னு சொல்கிறாங்க அதாவது இன்றைய காலத்தில் குழந்தைகளை பெற்றெடுத்து அவர்களை வளர்ப்பதற்கு கூட முடியாமல் அப்படி விட்டுட்டு போயிடுறாங்க குப்பை தொட்டியில எங்கேயாவது போட்டு போயிடுறாங்க ஆனால் மனம் குறை குறை உள்ளவராக இருந்தாலும் கூட இன்று ஒரு தாய் கடைசி வரைக்கும் அவரை பாதுகாத்து வருகிறார் என்றால் அது அல்லாஹினுடைய மிக பெரும் ஒரு கிருபை பெண் குழந்தையை பற்றி பெருமானார் சுல்லா இஸ்லாம் அவர்கள் நமக்கு அதிகமதியமாக சொல்லி தந்திருக்கிறார்கள் எவர் அவருடைய வீட்டில் இரண்டு பெண் குழந்தைகளை பெற்றெடுத்து அவர்கள் சரியான முறையில் வளர்த்து எடுத்து தீன்பட்டுள்ள ஒரு குழந்தையாக அவர்கள் வா வளர்த்தார்கள் என்றால் நாளை மறுமையில் அவர்களுக்கு சொர்க்கம் நிச்சயம் என்பதாக பெருமானார் சொல்லல்லா இஸ்லாம் அவர்கள் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள் நாம் பெருமானார் சொல்லல்லா இஸ்லாம் அவர்கள் சொல்லி தந்த அந்த வார்த்தைக்கு உண்மையானவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்பதற்காக அந்த தாய் தன்னுடைய பெண் தன்னுடைய மகள் மனம் குறையுள்ளவாக இருந்தாலும் கூட கடைசி வரை பாதுகாத்து வந்தார்கள் அதே போன்று அந்த ஊரில் எதிர் வீடு ஒரு ஆண் அதே மனம் உள்ள ஒருவர் அவர் இருபது வயசு இருபது அஞ்சு வயசுக்குள்ளவர் தான் அவங்கள பத்தி அந்த ஊர் மக்கள் ஒரு ரெண்டு பேர் என் கூட வந்தாங்க அவங்க தான் என்ன வந்து தகவல் சொல்றாங்க அவரை பத்தி அவர் வந்து மனக்குறை இருக்கிறதுனால அவரை பற்றி அவர் எந்த வீடு அவருக்கு எத்தனை வயசு அப்படின்னு தகவல் சொல்றாங்க ஆனால் அவர் ஒருத்தரை பற்றி மட்டும் சொன்னாங்க வேற யாரை பத்தியுமே சொல்லலை சரி குடும்பத்தில் வேற யாரா இருக்காங்களா பெற்றோர் இருக்காங்களான்னு கேட்டால் பெற்றோர் யாருமே இல்லை வஃத்து ஆயிட்டாங்க சரி கூட பிறந்தவங்களா சரி யாராவது இருக்காங்களா அப்படின்னா கூட பிறந்தவங்க இருக்காங்க ஆனால் இவருக்கு இப்படி ஒரு நிலம் இருக்கிறதுனால இவரை பாதுகாக்க முடியாமல் இவரை விட்டுட்டு அப்படியே போயிட்டாங்க இப்போ இவர் மட்டும்தான் வீட்டில் இருக்கார் ஒரு ஓட்டு வீடு பழைய பழைய வீடு வீட்டில் ஒன்றுமே இல்லை அந்த வீட்டில் அவர் மட்டும்தான் இருக்கார் அவருக்கு சுகர் இருக்குது பிபி இருக்குது மாதம் மாதம் அவருக்கு மூவாயிரரூபா செலவு வர அவர் வேலைக்கும் போக முடியாது சம்பாதிக்கவும் முடியாது ஆனால் மாதம் மாதம் மூணுரூவா செலவு அவருக்கு இது எங்கேருந்து அவர் செலவு பண்ணுறாங்கன்னா பக்கத்து வீட்டில் உள்ளவங்க தான் அவங்களுக்கு மாதம் மாதம் மாத்தரை மருந்து வாங்கி கொடுக்காங்க ரசூல் சல்லா அலையா அவர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்த ஒவ்வொரு வார்த்தையும் முக்மீன்களுக்கு நிச்சயம் இது முக்மீன்களுக்கு சொந்தமானது பெருமானார் சல்லா அலையாஸ்லாம் அவர்கள் ஏழைகளுக்கு நீங்கள் உதவுங்கள் அது எப்படியாக இருந்தாலும் நீங்கள் ஏழைக்கு உதவுங்கள் அவர் வீட்டில் யாருமே இல்லைனாலும் சரி நீங்கள் அவர்களை பாதுகாத்து கொள்ளுங்கள் அந்த ஊரில் இந்த இரண்டு வார்த்தையுமே நான் பார்த்தேன் நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும் அவர்களுடைய இடத்தில் நாம் இருந்தால் நமக்கு என்ன ஒரு கதி பெருமான செலவாடே இஸ்லம் அவர்கள் ஏழைகளோடு வாழ்ந்தவர்கள் ஏழையாகவே வாழ்ந்தவர்கள் ஏழைகளுக்கு சொந்தக்காரர்களும் கூட பெருமானர் செலவாளையம் அவர்கள்தான் இருந்தார்கள் ஏழைகளுக்கு ஒரு வழிகாட்டியாகவே வாழ்ந்துவிட்டு சென்றிருக்கிறார்கள் பெருமானர் செலவாடே இஸ்லம் அவர்கள் அது கண்ணியமான அல்லாஹ் நல்லடியார்களே நாம் நம்மளுடைய குழந்தைகளை அவர்கள் எப்படி பிறந்திருந்தாலும் சரி நாம் அவர்களை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பை அல்லாஹ் நம்ம கொடுத்திருக்கின்றான் நாம் அல்லாஹ் இடத்தில் கையேந்து கேட்கின்றோம் அல்லா எனக்கு சாலியான குழந்தைகள் கொடு என்று நாம் கேட்கின்றோம் ஆனால் அல்லாஹ் நமக்கு இப்படி ஒரு குழந்தையை கொடுத்து விட்டான் என்று நாம் இந்த நேரத்திலும் தடுமாறாமல் அல்லாஹ் இந்த குழந்தையை நமக்கு கொடுத்தாலும் கூட இந்த குழந்தையின் மூலம் நமக்கு ஒரு புரோஜனம் இருக்கின்றது இந்த குழந்தையை நாம் கடைசி வரை வளர்த்தெடுத்தோம் என்றால் இந்த குழந்தையின் மூலம் நமக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை கொடுக்கிறான் என்ற ஒரு எண்ணத்தோடு நாம் அந்த குழந்தைகளை வளர்த்தோம் என்றால் அல்லாஹ் சுபஹால இந்த உலகத்திலும் சரி நாளை மறுமையிலும் சரி அல்லாஹ் மிக பெரும் ஒரு கிருவி அல்லாஹ் நமக்கு தர இருக்கின்றான் கண்ணியமான அல்லாஹ் நல்லடியார்களே அடியார்களே பெருமானார் அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏழைகளை எப்படி பார்க்க வேண்டும் என்று சொன்னார்களோ அதன்படி நாம் பார்த்து أурقل كودي باكيت اللهم قل لكم يا نكم والله ما كلا توني نبرر الله تندروا ها وآخر دعوانا الحمد لله رب العالمين السلام عليكم ورحمة الله وبركاته.